الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, பொதுவாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உரையை துவங்கும் பொழுது குறிப்பிட்ட சில மூன்று வசனங்களை ஓதிதான் அந்த உரையை அவங்க துவங்குவாங்க. அந்த மூன்று வசனங்களிலேயும் நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் அதனுடைய ஆரம்பம் எப்படி இருக்கும்? யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்திஹி, யா அய்யுஹன்னாஸ் இத்தகுல்லாஹ், யா அய்யுஹன்னாஸ் இத்தகுல்லாஹ வகூலு கௌலன் சதீதா. இப்படின்னு மூன்று வசனங்களுடைய ஆரம்பத்திலேயே இறைவன் நம்மை பார்த்து தன்னுடைய அந்த இறை அச்சத்தை மெருகூட்டிக் கொள்வதற்காக அல்லாஹ் தஆலா சில வார்த்தைகளை திருமறை குர்ஆனிலே பயன்படுத்துகிறான். அந்த மூன்று வசனங்களாக தேர்ந்தெடுத்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உரையினுடைய ஆரம்பத்திலே அவர்கள் துவங்குகின்றார்கள். இந்த இறையச்சத்திற்குண்டான மகத்துவத்தையும் முக்கியத்துவத்தையும் அவர்கள் அனைத்து உரைகளிலேயுமே அதை பயன்படுத்தி இருக்கின்றார்கள். அதை ஒரு வழிமுறையாகவும் இன்று வரையிலேயும் மற்ற யார் உரையாற்றினாலும் யார் பயான் பேசினாலும் அவங்களுடைய உரையினுடைய துவக்கத்திலே இதை ஓதச் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை ஒரு சுன்னத்தானதாக ஆக்கிவிட்டார்கள். இறைவன் தன் திருமறை குர்ஆன்ல இந்த இறையச்சத்தை குறித்து எந்த அளவிற்கு பேசுகிறான் என்றால், பொதுவாக பல இடங்களில் அல்லாஹ் இத்தகுல்லா என்ற இந்த வார்த்தையை பயன்படுத்துவோம், அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் அப்படின்னு. ஆனா ஒரே ஒரு வசனத்துல மட்டும் இரண்டு முறை இந்த இத்தகுல்லா என்ற வார்த்தையை பயன்படுத்துகின்றான். யா அய்யுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லா வல் தந்தூர் நஃப்சுமா கத்தமத் லிகத் வத்தகுல்லா. இறை நம்பிக்கையாளர்களே, நீங்கள் அல்லாஹ்வுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள். நாளை மறுமைக்காக இந்த உலகத்திலே நீங்கள் என்ன சேகரித்து வைத்திருக்கிறீர்கள் என்பதை இந்த உலகத்தில் வாழும் பொழுதே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். நாளை மறுமையிலே சுவனத்திற்குள் நுழைவதற்குண்டான அனைத்து சாராம்சங்களும் உங்கள்கிட்ட இருக்குதா? சாராம்சம்னா என்ன? உங்களுக்கு உண்டான அந்த நன்மைகளை சேகரிச்சிட்டீங்களா? சொர்க்கத்துக்கு போறதுக்குண்டான மூல ஆதாரமான நன்மைகளை நீங்கள் போதுமான அளவிற்கு சேகரித்து விட்டீர்களா என்பதை இந்த உலகத்தில் வாழும் பொழுதே நீங்கள் பார்த்துக் கொள்ளுங்கள். ஏன்னா நாளை மறுமையில எதுவும் செய்ய முடியாது. அங்க போய்கிட்டு நன்மை நம்மளால சம்பாதிக்க முடியாது. இந்த உலகத்தில் நீங்கள் வாழும் பொழுதே அதிகமான நன்மைகளை சேகரித்துக் கொள்ளுங்கள் என்று இறைவன் தன் திருமறை குர்ஆனிலே பேசுகின்றான். அந்த வசனத்தில் தான் இறைவன் ஆரம்பத்திலேயும் இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள், அந்த சம்பவத்தை, அந்த விஷயத்தை சொல்லிவிட்டு மறுபடியும் அல்லாஹ் தஆலா சொல்றான், இறைவனை அஞ்சிக் கொள்ளுங்கள். எதற்காக இந்த இடத்துல இரண்டு முறை அல்லாஹ் சொல்லணும்? இத்தகுல்லா என்ற இந்த வார்த்தையை ஏற்கனவே பல இடங்கள்ல அல்லாஹ் குர்ஆன்ல பயன்படுத்தியிருக்கான். ஆனால் இந்த வசனத்திலே ஏன் அல்லாஹ் தஆலா குறிப்பிட்டு சொல்கிறான் என்றால், இந்த மறுமையிலே மறுமையை நம்ம அதை கவனிக்கணும் அப்படின்னு சொன்ன, மறுமையில நம்ம சுவனத்திற்குள்ள நுழையணும்னு சொன்னா மிக முக்கியமா நமக்கு தேவை நன்மைகள். அந்த நன்மைகளை சம்பாதிப்பதற்கு ரொம்ப முக்கியமா தேவைப்படுவது இந்த இறையச்சம். இந்த உலகத்திலே இறையச்சத்தோடு நாம் இருந்தோம் என்றால் எந்த ஒரு நன்மையும் நம்ம சாதாரணமா பெற்றுட முடியும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலகட்டத்தில் அபு மசூத் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் இருந்தார். அவர் தன்னுடைய அடிமையை தன்னுடைய வீட்டினுடைய வாசல்ல திண்ணையில வச்சு ரொம்ப அடிக்கிறார், சரமாரியா அடிக்கிறார். ஏதோ அடிமை தப்பு செஞ்சுட்டாரு, அந்த தப்பை பொறுத்துக்கிறாம அபு மசூத் அவர்கள் ரொம்ப கடுமையா அடிக்கிறார். இதை தூரத்துல இருந்து பார்த்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், யா அபா மசூத், அபு மசூதே அபு மசூதே அழைக்கிறாங்க. அபு மசூத் திரும்பல, அவருக்கு அவ்வளவு கோபம், யாரு என்ன சொல்றாங்கன்றது கூட கேட்காம அவ்வளவு கோபப்பட்டு கடுமையா அடிச்சுட்டு இருக்கிறார். அப்போ அருகில வந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அபு மசூதி மறுபடியும் கூப்பிடுறாங்க. அப்போ அபு மசூத் அவர்கள் திரும்பி பார்க்கும் பொழுது, ரசூலா நீங்க தானா, நான் ஏதோ கோபத்துல இருந்தேன், அதனாலதான் திரும்பி பார்க்கல அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொல்றாங்க தெரியுமா? நீங்கள் இந்த அடிமை மீது எவ்வளவு அதிகாரம் பெற்றிருக்கின்றீர்களோ அதை விட உங்களுடைய படைச்ச ரப்புல் ஆலமீன் உங்கள் மீது அதிகாரம் பெற்றிருக்கான். அந்த அடிமை மீது நீங்க வச்சிருக்கிற அதிகாரத்துல தானே உங்களுடைய ஒட்டுமொத்த பலத்தை அவன்கிட்ட காமிக்கிறீங்க. அல்லாஹ் அவனுடைய பலத்தை உங்கள் மீது காமிச்சா நீங்க என்ன பண்ணுவீங்க அப்படின்னு ரசூலா கேட்கிறாங்க. அந்த கட்டத்திலிருந்து அபு மசூத் அவர்கள் தன்னுடைய அடிமையை அடிக்கிறதை நிப்பாட்டிட்டாங்க. அவருடைய மவுத்து வரைக்கும், அந்த அடிமையினுடைய மரணம் வரைக்கும் அவர்கள் அந்த அடிமை எவ்வளவு பெரிய தவறு செய்திருந்தாலும் அப்போ வரைக்கும் அந்த சம்பவத்திலிருந்து அவருடைய மரணம் வரைக்கும் அடிக்கிறதை அவர் நிப்பாட்டிட்டாங்க. இதுக்கெல்லாம் அடிப்படை காரணம் அல்லாஹ் மீது வைத்திருந்த அந்த அச்சம் தான். அடிமையை அதிகமா அடிக்கக்கூடாது அப்படின்னு மார்க்கத்துல இல்லை. ஆனால் அடிமை தவறு செய்தால் அடிக்கலாம். அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே நபித்தோழர்கள் சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் இவ்வளவு கடுமையாக தாக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கு அல்லாஹ் தூதர் இந்த அறிவுரையை சொல்றாங்க. இப்படி எல்லா கட்டத்திலேயும் நபிமார்களும் நபி தோழர்களும் அந்த இறையச்சத்தை கையாண்டுதான் பல நன்மைகளை சேகரித்திருக்கின்றார்கள். நாம் இந்த உலகத்திலே ஒரு நல்ல முஃமினாக இஹ்லாஸான உள்ளத்தோடு வாழ வேண்டும் என்றால் அதற்கு முதல்ல நமக்கு மிகவும் அவசியமாக தேவைப்படுகிறது இந்த இறையச்சம் தான். எனவே இறைவனும் இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அதிகமாக வளர வலியுறுத்திய இந்த இறையச்சத்தை இனி வரக்கூடிய காலங்களிலே அதிக அதிகமாக வளர்த்துக் கொடுக்கக்கூடிய நன்மக்களாக இறைவன் நம் அனைவரும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்று கூறி எனது உரையினை முடித்துக் கொள்கிறேன். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.